உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் சியக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிக்கன் குருமா பார்க்க போகிறோம். அதுவும் வந்துட்டு சப்பாத்தி, இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே வந்துட்டு செம்மையான காம்பினேஷன். கேரளா ஸ்டைலில் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை வந்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இதை வந்துட்டு நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்துட்டு இப்போ எடுக்கிற தேங்காய் பால் வந்து திக்கான தேங்காய் பால். ஸோ இது வந்துட்டு தேங்காய் பால் ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. திக்கான தேங்காய் பால் வந்துட்டு ஒரு கிளாஸு. அடுத்தது திருப்பி கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி திருப்பி நம்ம எடுக்கிறது வந்துட்டு ரொம்ப தண்ணியான தேங்காய் பால். ஸோ ரெண்டு விதமான தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஸோ ரெண்டு தேங்காய் பாலும் எடுத்து வச்சாச்சு. சின்ன கிளாஸில் இருக்கிறது திக்கான தேங்காய் பாலும், பெரிய கிளாஸில் இருக்கிறது தண்ணியான தேங்காய் பாலும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். 10லேருந்து 12 முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். அப்போ தான் டேஸ்ட் இன்னும் கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா நார்மலாக நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயமும் ஒரு 4-5 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம்.
ஒரு 8 பல் பூண்டும் 2 துண்டு இஞ்சி எடுத்து நல்லா அதை நுணுக்கிடுங்க. நுணுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கேஸும் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு வதக்கணும் இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு மட்டும் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா பேஸ்ட் மாதிரி மைய அரைச்சிருக்கணும். இப்போ திருப்பி அதே கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ வந்துட்டு 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காய பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக அந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக கழுவி தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு தீஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் இருந்தால் தான் இந்த கலர் கிடைக்கும். இப்போ இதையும் வந்துட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கி விடும்போது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் தூள், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் வந்துட்டு அரை டீஸ்பூன், இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம வந்துட்டு ரொம்ப தண்ணியான தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு வந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கொதிக்கட்டும். அந்த டைமில் நம்ம சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்து அதை நல்லா கழுவி வச்சுருக்கு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஃபஸ்ட்டு சிக்கன் நல்லா வேகட்டும் அந்த குழம்புல. நடுவில் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு திருப்பி குழம்ப கொதிக்க வச்சுருங்க. இப்போது நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா முந்திரி பருப்பை, அதை வந்துட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா அரைஞ்சிருக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி அரைஞ்சி வேறு பவுலில் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கனும் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், இந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்கணும். சிக்கன் வந்து இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க, நல்லா வெந்துட்டுருக்கோம். சரிங்களா? இப்போது நம்ம அடுத்த ஸ்டெப்பாக வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த முந்திரி பேஸ்ட்டு, அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு அந்த முந்திரி பேஸ்ட்டையும் நல்லா சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு திருப்பி ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க.
எதுக்கு நம்ம முந்திரி பேஸ்ட்டு ஆட் பண்ணுறோன்னா குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக. இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு திக்கான பால் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே முந்திரி வந்துட்டு ஒரு 5 முந்திரி துண்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டான சிக்கன் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் இதுக்கெல்லாம் செம்ம ஆப்டான காம்பினேஷன். இடியாப்பத்துக்கெல்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். 2 சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 சப்பாத்தி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.